வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அக்ஷய திருதியை பூஜையெல்லாம் முடிச்சிட்டிங்களா நீங்கள்? இப்போ வந்து கலசம் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டிலலாம் பழக்கம் இருந்தால் நீங்களும் வந்து இந்த மாதிரி செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கலசம் வைக்கிறதுக்கு லக்ஷ்மி குபேர படம் தான் எடுத்து வச்சுருக்கேன். மகாலட்சுமி படம் இருந்தாலும் வச்சுக்கலாம், கஜலட்சுமி படம் இருந்தாலும் நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் அன்னலக்ஷ்மி அவதரித்த நாள்னு சொல்லுவாங்க, அதை அன்னலக்ஷ்மி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பரசுராமர் அவதரித்ததும் இந்நாளில்தான். கங்கையும் சொர்க்கத்திலிருந்து பூமியை வந்து தொட்டதும் இந்நாளில்தான். பிறகு பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்திற்கு செல்லும் பொழுது அக்ஷய பாத்திரத்தை சூரிய பகவானிடமிருந்து பெற்றதும் இந்நாளில்தான். நாம் கலசம் வைப்பதற்கு முன் நாம் வந்து வாழையில இருந்தால் நம்ம கீழே வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து ஒரு தட்டு வைத்து அதில் வந்து பச்சரிசியை பரத்தி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து செம்போ பித்தளையோ வெள்ளியோ சொம்பு இருந்துச்சுன்னா அதை வந்து தண்ணீர் நிரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வாசனை திரவியங்களை இதில் சேர்க்கலாம். சில பேர் வந்து பச்சரிசி நிரப்பி வைப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் தண்ணி தான் வைப்போம். முதல்ல நம்ம விநாயகர் சிலை இருந்தாலும் படம் இருந்தாலும் எடுத்து வச்சுட்டு பூக்களை வச்சுட்டு நாம் வந்து குலதெய்வத்துக்கு ஒரு செம்போ அல்லது ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணீர் நிரப்பி அதில் பூக்களை தூவி வச்சிடணும். முதல்ல வந்து விநாயகரையும் நம்ம குலதெய்வத்தையும் வணங்கிட்டு பிறகு நாம் வந்து கலசம் வைப்பதற்கு ஆரம்பிக்கலாம். கலசம் வைப்பதற்கு வாழையில இருந்தால் நம்ம எடுத்து வச்சுட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு தட்டில் வந்து பச்சரிசி பருத்திட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு சொம்பில் வந்து தண்ணி வச்சிடணும். சில பேர் வந்து பச்சரிசி வைப்பாங்க, நான் தண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வாசனை திரவியங்களை சேர்த்துக்கலாம். முதல்ல நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமத்தை சேர்த்துடுங்க. மஞ்சள், அதுக்கப்புறமா வந்து குங்குமம், அதுக்கு பிறகு வந்து கிராம்பு 3 கிராம்பு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து 2 ஏலக்காய், பச்சை கற்பூரம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். ஜவ்வாது இருந்தால் கூட நாம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வேப்பிலை, எலுமிச்சம்பழம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பூக்களை தூவிட்டு அதுக்கு பிறகு நாம் வந்து 5 rupees 10 rupees coins இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம மாவிலை வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட வெற்றிலை இருந்தால் கூட நாம் வச்சுக்கலாம். 5 இலை வச்சுருங்க. வச்சுட்டு தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காயில் வந்து நல்லா மஞ்சள் பூசிக்கோங்க. தேங்காயில் மஞ்சள் பூசிட்டு குங்குமம் வச்சுக்கலாம்.
இதை வந்து நம்ம அப்படியே இந்த கலசத்தில் வச்சிடலாம். ப்ளவுஸ் பிட் இருந்தால் கூட நம்ம இந்த கலசத்தில் கட்டி விடுவாங்க. இப்போ வந்து பூக்களை சாத்திடலாம். நம்மக்கிட்ட என்ன பூ இருக்கோ வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தாமரை மலர் இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் தான் வாங்கணும்னு இல்லை. நம்ம வந்து வெள்ளை பொருட்களான மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பச்சரிசி வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்து கல்லுப்பு வாங்கலாம். அதே மாதிரி தானம் தான் ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு தான தர்மங்கள் செஞ்சோம்னா அதனுடைய பலன் நமக்கு கண்டிப்பாக திருப்பி வரும். முக்கியமாக வந்து இன்னைக்கு குபேரரை வழிபடலாம். ஏன்னா குபேரர் வந்து தன்னுடைய நிதி கலசத்தை சிவபெருமானிடமிருந்து பெற்ற நாளும் இந்த நாள் தான் சொல்லுவாங்க. பாருங்க, சிலை வச்சுருக்கேன். இதில் வந்து காசு வந்து போட்டுடலாம். அதே மாதிரி காசு வந்து நிரப்பி வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். அதே மாதிரி சில்லறை காசு இருந்தால் ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. ஏன்னா வந்து குபேரருக்கு வந்து இதனுடைய ஒளி வந்து பிடிக்கும்னு சொல்லுவாங்க. தட்டில் வந்து பச்சரிசியை பரத்தி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு காயின் வச்சுட்டு அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் இருந்தால் பாருங்கள் இது மேலே வச்சிடலாம். வச்சிட்டோம்னா நமக்கு வந்து குறையாத செல்வம் இந்த வருடம் முழுவதும் வாழ்க்கை முழுவதும் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நாம் வந்து மகாலட்சுமியை வேண்டிக்கலாம். வந்து கல்லுப்பை நிரப்பி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி, வெல்லம், இது வந்து பருப்பு, அதே மாதிரி நவதானியங்கள் இருந்தால் கூட ஒரு கப்பில் போட்டு வச்சுக்கலாம். இதனுடைய தாத்பரியம் வந்து நமக்கு வந்து வாழ்க்கை முழுவதும் இந்த வருடம் முழுவதும் எப்பவுமே வந்து நமக்கு குறையாத செல்வம் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேண்டிக்கலாம். இதெல்லாம் வச்சுட்டு நாம் வந்து மகாலட்சுமி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம 108 போட்டு சொல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட அந்த குபேர காயின் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கடைகளில் கிடைக்கும். அது வந்து 108 வாங்கி வச்சு அதால் கூட நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தூப தீபம் காட்டிடலாம். குலதெய்வத்தை நினச்சி நம்ம தீபத்தை ஏற்றி வச்சுக்கலாம். அதே மாதிரி காமாட்சி விளக்கும் நாம் ஏற்றி வச்சுக்கலாம். அதே மாதிரி மேலே வந்து காமாட்சி விளக்குக்கும் நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். அதே மாதிரி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தூப தீபம் காட்டி நம்ம வந்து பூஜையை முடிச்சிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Thanks for வாட்சிங்.